அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் ஃபோர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்காக தினம் ஒரு தகவல் அப்படிங்கிறத பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள் என்னென்ன, அதே மாதிரி மரபு சொற்கள், இதில் இளமை அதாவது தாவரங்கள் இளமை பெயர்கள், விலங்குகள் ஒளி மரபுகள், வினை மரபு சொற்கள், விலங்குகளின் வாழிடங்கள், தாவர உறுப்பு பெயர்கள், செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம் என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வேளாண் புரட்சிகள்லாம் ரொம்ப முக்கியமானது தான். மஞ்சள் புரட்சி அப்படின்னு எதுக்கு அழைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்திக்கு தான் மஞ்சள் புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. நீல புரட்சி இது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா மீன்கள் உற்பத்திக்காகத்தான் நீல புரட்சி என்று அழைக்கப்படுகிறது, மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சி தோல், கோகோ, மரபுசாரா உற்பத்தி, இது வந்து பழுப்பு புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. தங்க நூலிலை புரட்சி என்று அழைக்கப்படுவது சணல் உற்பத்தி தான் தங்க நூலிலை புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. பொன் புரட்சி எதற்காக? பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிருக்கு பொன் புரட்சி. சாம்பல் புரட்சி உரங்கள் உற்பத்திக்கு தான் சாம்பல் புரட்சி என்று பெயர் வந்தது. இளஞ்சிவப்பு புரட்சி வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி இவற்றை சார்ந்தது தான் இளஞ்சிவப்பு புரட்சி. பசுமை புரட்சி அனைத்து வேளாண் உற்பத்தி மற்றும் உணவு தானியங்களை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா பசுமை புரட்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளி புரட்சி, முட்டை மற்றும் கோழிகள் சார்ந்தது வெள்ளி புரட்சி. வெள்ளி இலை புரட்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பருத்திக்கு. சிவப்பு புரட்சி இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்திக்கு சிவப்பு புரட்சி என்று பெயர். வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு உற்பத்திக்கு தான் வட்ட புரட்சி. அடுத்தது வெண்மை புரட்சி, இது வந்து பால் உற்பத்திக்காக. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து சாரி டென்த்து உங்களுக்கு ஜாகிரபிலேயே இந்த இது பாக்ஸே அப்படி இருக்கும். இதில் இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள் என்னென்ன அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான கேள்விகள் அடிக்கடி கேட்டிருக்காங்க, இதை பார்த்துங்க. அடுத்தது மரபு சொற்கள். இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக நினச்சிருப்போம். அங்கே போய் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்விஸ்ட்டு வைக்கிறதே இது மாதிரி கேள்விகள் தான். காய்களின் இளமை மரபு என்ன அப்படின்னு கேட்டால் அவரைக்கு அவரை பிஞ்சு, வாழைக்கு இளைய இளமை பெயர் பார்த்தீங்கன்னா இளமை வாழைக்கச்சல், பலாவுக்கு பார்த்தீங்கன்னா பலா மூசு, முருங்கைக்காய்க்கு முருங்கை பிஞ்சு, வெள்ளரிக்காய்க்கு வெள்ளரி பிஞ்சு, தேங்காய்க்கு பார்த்தீங்கன்னா தென்னங்குரும்பை, கத்திரிக்காய்க்கு கத்திரி பிஞ்சு, கொய்யாக்காய்க்கு பார்த்தீங்கன்னா கொய்யா பிஞ்சு, மாங்காய்க்கு மாவடு. இதெல்லாம் வந்து இளமை மரபு சொற்கள் தாவரங்களுக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா விலங்குகள் இளமை மரபு. குருவிக்கு குருவி குஞ்சு, கழுதை குட்டி, பன்றிக்கு பன்றிக்குட்டி, நாய்க்குட்டி. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சிங்கம்னா சிங்க குரலை, கோழி குஞ்சு, எருமைக்கன்று, குரங்கு குட்டி, பூனைக்குட்டி. இதில் சிங்க குருளை மற்றும் புலிப்பரல் அப்படிங்கிற கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க. சிங்கத்தின் இளமை பெயர் வந்து சிங்க குருளை, அதே மாதிரி புலிக்கு வந்து புலிப்பரல். ஆட்டுக்குட்டி, ஆனை, குதிரைக்குட்டி, மான்கன்று, யானைக்கன்று, கீரிப்பிள்ளை, அணில் பிள்ளை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளோட இளமை மரபு. ஒலி மரபு சொற்கள். இதில் குயில் என்ன பண்ணும்? குயில் கூவும், காகம் கரையும், வானம்பாடி பாடும், குதிரை கனைக்கும், நாய் குரைக்கும், மயில் அகவும், கிளி வந்து என்ன பண்ணும்? கொஞ்சும், ஆந்தை அலறும், சிங்கம் முழங்கும் அதாவது கர்ஜிக்கும், பன்றி உருமும், சேவல் கூவும், கூகை ஆந்தை அதாவது கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், நரி ஊளையிடும், யானை வந்து பிளிரும். இது வந்து ஒலி மரபு சொற்கள் சார்ந்தது. அடுத்தது வினை மரபு சொற்கள். இது கேட்க இப்போ ரீசெண்டாக நடந்ததில் கூட கேட்டிருக்காங்க. அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, பழம் தின், மலர் கொய். அதே மாதிரி கிளையை ஒடி, நாற்று நடு, தீ மூட்டு, மரம் வெட்டு, படம் வரை, விளக்கேற்று, விதையை விதை, கட்டுரை எழுது, உணவு உண். இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் பருகுன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விலங்குகளின் வாழிடங்கள், ஆட்டு அடைக்குமிடம் ஆட்டுப்பட்டி, குதிரைக்கு வந்து பார்த்திங்கன்னா குதிரை கொட்டில், கோழிக்கு கோழிப்பண்ணை, மாட்டு தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. இதெல்லாம் வந்து விலங்குகளின் வாழிடங்களில் மரபு சொற்கள். அடுத்தது தாவர உறுப்பு பெயர்கள். இதுவும் ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான். ஈச்ச மரத்துக்கு ஈச்ச ஓலை, சோள தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழைக்கு என்னன்னு சொல்லுவோம் தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனைக்கு பனையோலை, பலாவுக்கு பலா இலை, வாழை மரத்து வாழைக்கு வாழை இலை, நெற்கதிர்க்கு பார்த்தீங்கன்னா நெற்றால் என்று தாவர உறுப்பு பெயர்களாக உள்ளன. கொடி செடிகுடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலமரம் நிறைந்தது நம்ம என்னன்னு பார்த்துருப்போம் ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூஞ்சோலை, வாழைத்தோப்பு, இப்படியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். பொருள்களின் தொகுப்பு. ஆட்டு நிறையா இருந்தால் ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை. பசுவோட கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பசு நிறை. வைக்கோல் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் வைக்கோல் போரும்போம், வைக்கோர் போர். இதெல்லாம் வந்து பொருள்களின் தொகுப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் நம்ம வேளாண் புரட்சிகள் மற்றும் மரபு சொற்கள் அப்படிங்கிறது பார்த்தோம். இந்த மரபு சொற்கள் அடிக்கடி கேட்கப்படுற ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.